ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் வந்து ஒரு வெங்காயக்கறி பார்க்க போகிறோம். மட்டன் வெங்காயக்கறி. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் கிட்ட கட் பண்ணி தோல் மட்டும் உரிச்சு வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாக இருந்தால் ரெண்டாக கீறி வச்சுக்கோங்க. பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா போட்டிருக்கேன் கீறிட்டு. அப்புறம் பூண்டு வந்து ஒரு பத்து டு பதினஞ்சு பல் சின்ன பல் அதையும் சேர்த்துக்குவோம். ஆயில் எதுவும் போடலைங்க, இப்போ ஜஸ்ட் வேக தான் வைக்க போகிறோம். இதில் வந்து ஒரு அரை கிலோ மட்டன் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மட்டனுக்கு வந்து பச்சை மிளகா தாங்க காரத்துக்கு. அப்புறம் வந்து மிளகுத்தூள் வந்து கடைசியில் போட போகிறோம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டுட்டு அப்படியே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்க போகிறோம். சின்ன வெங்காயம் டேஸ்ட் பிடிச்சவங்களுக்கு இந்த மட்டன் கறி வந்து ரொம்ப பிடிக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக ஊற்றிட்டா போதும். கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துருக்கேன், ஏன்னா இது பெரட்டினாப்பில் நம்ம எடுக்கணும். அதனால தான் இது த நல்லா வெந்த பிறகு அந்த சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா மசிஞ்சிரும். இப்போ நம்ம வந்து விசில் போட்டு ஒரு ஃபைவ் விசில்ஸ் வேக வச்சுக்கலாம். நம்ம குக்கரில் வேக வச்ச அந்த மட்டன் வெங்காயக்கறி வந்து பாருங்கள், நல்லா பூண்டு வெங்காயம்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு, பச்சை மிளகாலாம். இப்போ வந்து இதை நம்ம தாளிச்சு எடுத்துக்குவோம். அந்த வெங்காயக்கறி வந்து தாளிச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு பட்டையும் ரெண்டு கல்பாசி, கொஞ்சமாக சோம்பு, கருவேப்பிலை வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயக்கறிக்கு, அதை சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் வந்து சோம்பு பொடி சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம். இந்த டைமில் உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு வேணா போட்டுக்கோங்க, நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி வற்றினோன்னா பிரட்டின மாதிரி வரவும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நம்மளோட வெங்காயக்கறி வந்து நல்லா வற்றி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.